தமிழ்நாடு அரசு தமிழ் வளர்ச்சித் துறையின் திருக்குறள் திருப்பணிகள் திட்டத்தின் கீழ் பொதுமக்கள் பிரிவிற்கான திருக்குறள் பயிலரங்க கூட்டம் நெல்லை சந்திப்பு கலை இலக்கிய பெருமன்ற கூட்ட அரங்கில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பயிலரங்க குழு தலைவரும் பத்திரிகை ஆசிரியருமான கவிஞர் பாப்பாக்குடி இரா செல்வமணி தலைமை தாங்கினார். கலை இலக்கிய பெருமன்றத்தின் மாவட்ட தலைவர் பேராசிரியர் ராமச்சந்திரன் முன்னிலை வகித்தார். கவிஞர் சுப்பையா தமிழ்தாய் வாழ்த்து பாடினார். பணி நிறைவு பெற்ற பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கல்லூரி தமிழ் பேராசிரியர் முனைவர் ஹரிகரன் அனைவரையும் வரவேற்று பேசினார். செல்வர்க்கே செல்வம் திகைத்து எனும் தலைப்பில் தூய தமிழ் பற்றாளர் கவிஞர் ஜெயபாலனும், நிற்க அதற்கு தக எனும் தலைப்பில் கவிஞர் சக்தி வேலாயுதமும் பயிலரங்க உரையாற்றினார்கள். தொடர்ந்து பொதுமக்கள் தரப்பில் நிகழ்ச்சி குறித்து கருத்துரை வழங்கிய கவிஞர் மூர்த்தி, நூலகர் அகிலன் முத்துக்குமார், எழுத்தாளர் கோமதிநாயகம், வழக்கறிஞர் மணிமாலா, கவிஞர் முத்துசுவாமி, ஆனந்த், சிந்துபூந்துறை சண்முகம், நடராஜன் உள்ளிட்டோர் பேசியபோது, தமிழக அரசின் குறள் நெறி பரப்புகின்ற வகையிலான திருக்குறள் திருப்பணித் திட்டம் மிகுந்த பயனுள்ளது. காலத்திற்கு ஏற்ப தேவையான ஒன்றாகும். இதற்கு அனைத்து தரப்பு மக்களிடமும் நல்லொழுக்க புரட்சி ஏற்படுவதற்கு வாய்ப்பு ஏற்படும். ஆண்டு முழுவதும் இம்மாதிரியான கூட்டங்கள் மாநிலம் முழுவதும் நடத்தப்பட வேண்டும். முதல்வருக்கும் இதில் செயலாற்றும் அரசு அதிகாரிகள், தமிழறிஞர்கள் அனைவரும் பாராட்டுக்குரியவர்கள் என தெரிவித்தனர். கவிஞர் கோதைமாறன் நன்றி கூறினார். நிழல் இலக்கிய தளம் கவிஞர் பிரபு நிகழ்ச்சியினை தொகுத்து வழங்கினார். சுத்தமல்லி அரசு மேல்நிலைப்பள்ளி முன்னாள் தலைமை ஆசிரியர் கோமதி நாயகம், தமிழ் வளர்ச்சி பண்பாட்டு மைய செயற்குழு உறுப்பினர் புன்னைச்செழியன், முன்னாள் துணை ஆட்சியர் தியாகராஜன், எழுத்தாளர் தளவாய் மாடசாமி உள்ளிட்ட தமிழ் ஆர்வலர்கள் பலர் கலந்து கொண்டனர். நிறைவில் திருக்குறள் குறித்த கேள்விகளுக்கு சிறப்பாக பதிலளித்தவர்களுக்கு திருக்குறள் உரை நூல்கள் பரிசாக வழங்கப்பட்டது. நெல்லை மண்டல தமிழ் வளர்ச்சித் துறையின் துணை இயக்குனர் இளங்கோ வாழ்த்துச் செய்தி அனுப்பியிருந்தார். கலைப்பதிப்பகத்தின் சார்பில் உரையாற்றியவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்பட்டது.